வணக்கம். வருமுன் காப்போம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நோய் வந்தபின் தீர்க்க முயல்வதை விட வருமுன் காப்பதே அறிவுடைமை. நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி ஆகியவையே நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை. Nool Veli. கவிமணி என போற்றப்படும் தேசிக விநாயகனார் குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். இதில் கவிமணி என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தேசிக விநாயகனார். மேலும் கவிமணி தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் குமரி மாவட்டம் தேரூர். 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். இதில் கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் 36 ஆண்டுகள். இவர் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களையும் உமர்கயாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் படைத்துள்ளார். இதில் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை ஆகிய கவிதை நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் கவிமணி தேசிக விநாயகனார். மேலும் உமர்கயாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் கவிமணி தேசிக விநாயகனார். வருமுன் காப்போம் மலரும் மாலையும் என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.